சிறந்த paadalasiriyar விருது திரு விவேக் அவர்களுக்கு mupathiaaruvayadhinile திரைப்படத்திற்காக.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழக அரசோட மாநில விருதில் முப்பத்தாறு வயதினிலே திரைப்படத்தில் வந்த பாடல் வரிகளுக்காக எனக்கு சிறந்த paadalasiriyar விருது கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் தமிழக அரசுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெண்கள் முன்னேற்றம் சம்மந்தமாக வந்த படம், அந்த மாதிரி வரிகளை தேர்ந்தெடுத்து அவங்க விருது கொடுக்கறது வந்து சமூகத்துக்கான விருதாகவும் மாறிடும். அதனால் என்னோட ரொம்ப மனமார்ந்த நன்றியை தமிழக அரசுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த விருது கா காரணமாக இருந்தவர் திரு சந்தோஷ் நாராயணன் அவர்கள். அவரோட இசையில் நான் பல பாடல்கள் எழுதியிருக்கேன். என்னோட நான் எழுத வந்த முதல் வருஷத்தில் என்னோட இரண்டாவது படம் இது. அதுக்கே இந்த விருது கிடைச்சது வந்து அவர் தான் மிகப்பெரிய காரணம். அவருக்கு, suriya சாருக்கு, Jyothika மேம்க்கு, ராஜசேகர பாண்டியன் சாருக்கு, இந்த ஒட்டுமொத்த குழுவுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட ஆசையே வந்து இப்போ அதில் ஒரு வரி வரும், உலகம் சதுரம் என்றே இருந்தேன், சுவர்கள் என்று பின்பே அறிந்தேன் அப்படின்ட்டு. அது ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இல்லை உடல் ரீதியாக இருக்கட்டும், பெண்கள் வந்து பல அடக்குமுறை அடக்குமுறைகளுக்கு உள்ளாயிட்டே இருக்காங்க. அந்த அந்த மாதிரி வரிகள் காற்றுல கரைஞ்சிடணும், தொலைஞ்சிடணுங்கிறது தான் எங்களோட ஆசை. ஆனால் இப்போ பத்து வருஷம் கழிச்சும் இன்றைக்கும் அந்த வரிகள் வந்து தேவைப்படுற வரிகளாக இருக்கிறது. அது ஜார்க்கண்டில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இல்லை ஆர்த்தி அவங்களுக்கு நடந்ததாக இருக்கட்டும், இன்றைக்கும் அந்த அடக்குமுறைகளுக்குள்ளே உள்ளாயிட்டு இருக்காங்கிறது வந்து வருத்தம் அளிக்குது. அதை சமூகமாக சேர்ந்து நம்ம போராடி எதிர்த்து மேலே வருவோங்கிற நம்பிக்கைக்கு வந்து இதுவும் ஒரு ஆரம்பமாக இருக்கலாம். எனக்கு இந்த விருதுக்கு காரணமானவங்களுக்கும் இந்த மாதிரி பாடல்களை ரசித்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே என்னோட நன்றி. அண்ட் இதில் வந்து பாடகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றி.